சாய்ராம். வணக்கம் நேயர்களே. ஜோதிடத்துடைய ரகசியம், ஜோதிட நுணுக்கங்கள், ஜோதிட பாடம் என்று இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். முன்பு சூரியனை பற்றியும் சந்திரனை பற்றியும் பேசினோம். இன்று செவ்வாயை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இது உத்தரகால மிருதத்தில் பழமையான புத்தகத்தில் சொல்லப்பட்ட காரகத்துவம். செவ்வாய் என்றால் என்ன, செவ்வாய்க்கு என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இதை நாம் நுணுக்கமாக ஏன் சொன்னார்கள், எதற்காக இவ்வாறு சொல்கிறார்கள் என்பதை ஒரு விரிவாக்கமாக பார்க்க போறோம். அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், எளிதாக புரிந்து கொள்ளலாம். மனப்பாடம் பண்ண முடியாது. இதை ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு இதற்கு தொடர்ந்து பார்க்கலாம். செவ்வாயுடைய குணங்கள்ல முதல்ல சொல்றதே வீரம். வீரம் செவ்வாய் தான். சார், நீங்க சூரியனுக்கும் வீரம் தானே சொன்னீங்க, அப்புறம் செவ்வாய்க்கு வீரம் சொல்றீங்களே, இதுல என்ன? சூரியன் வந்து தலைமை பண்புடைய வீரம், அவன் சொல்ற வீரம் வேறு. இந்த செவ்வாய் வந்து சூரியன் சொல்வதை கேட்டு நடப்பவன் இந்த செவ்வாய். இவனுடைய வீரம் படை தளபதி, படை வீரர்களுக்கு வரும். இது இந்த வீரத்தை அதிகப்படுத்துபவன் சூரியன். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்கங்க. வெறும் செவ்வாய் மட்டுமே, படை வீரன் மட்டுமே வீரம் கொண்டு போய் சண்டை போட்ட முடியாது. அந்த ஆர்டர் எங்கிருந்து வரணும், அந்த கட்டளை எங்கிருந்து வரணும்? சூரியன்ல இருந்து வரணும். அப்ப சூரியனுக்கு இந்த கிரகம் செவ்வாய் வந்து நட்பாக இருக்கணும். அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்வாங்க. எதிரியா இருந்தா மோதிப்பாங்க. அதனாலதான் சூரியனுக்கும் செவ்வாயும் நட்பாக கொண்டு போய் சூரியன் சொல்லக்கூடிய வீரத்தன்மை கட்டளைகளை ஏற்று நடத்தக்கூடியவனாக இந்த செவ்வாயை கொண்டு செல்வார்கள். செவ்வாய் வந்து ஒபீடியன்ட், அதாவது கீழ்ப்படிதல், அவன் சொல்வதை கீழ்ப்படிந்து செய்பவன். அவனுடைய வீரமும் மிக மிக முக்கியம். எத்தனையோ படை தளபதிகளுடைய கதைகளை படித்திருக்கிறோம், எல்லாம் அந்த வீரம் தான். செவ்வாய் நிலம், அடிப்படை மண்ணை சார்ந்த நிலங்கள் எல்லாமே செவ்வாய் தான். அதான் நம்ம சொல்றோம் பிளாட்டு, இந்த இடம் நிலம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் செவ்வாய்க்காரகன் செவ்வாய்க்காரகன். செவ்வாய் நல்லா இருந்தா இடம் வாங்கலாம் நிலம் வாங்கலாங்கிறாங்க இல்லையா, அதை பத்தி அப்புறம் பேசுவோம். நிலம் என்றால் அது செவ்வாயை சார்ந்ததாக இருக்கும். வலிமை, செவ்வாயுடைய வலிமை வந்து ஒரு சூரியனுக்கு இருக்கக்கூடிய வலிமைக்கு ஈக்குவலா இருக்கும். சில படை வீரர்கள் அரசனாகவே வந்திருக்கிறார்கள். ஹிட்லர் எடுத்துக்கங்களேன், அரசனாக வந்து ஒரு படை வீரனிலிருந்து வந்தவன் தான். அவனுடைய வலிமை, ஹிட்லருடைய வலிமை வந்தது. எனவே இந்த செவ்வாய் என்றால் ஒரு ஒபேத ஆர்டர், கீழ்ப்படிதல் மட்டுமல்ல, அவன் முயற்சி செய்தால் சூரியனாக கூட வரலாம், அரசனாக கூட வரலாம். எனவே செவ்வாய் காரகத்துல வந்து வீரம், வலிமை, அடுத்தது போர் தளவாடம்.
செவ்வாயில இருக்கக்கூடிய போர் தளவாடங்கள், பீரங்கி, கத்தி, அம்பு, அந்த காலத்துல போர் தளவாடங்கள், அது இருந்தா தானே சண்டைக்கே போக முடியும். சண்டையை போய் எதிர்க்கிறதே போர் தளவாடங்கள் தான். அதை தரித்தல், அதை தரித்து கொண்டுதான் போவாங்க. அதனால இந்த போர் தளவாடம் மற்றும் அதை தரித்தல். அரச பதவி, இங்க இருக்கக்கூடிய அரச பதவிக்கு தான் இப்ப நான் முன்பு சொன்னேன், ஒரு வீரன் தன் வலிமையினால் அரசனாகுதல். ஹிட்லர் உதாரணமா சொன்ன அந்த அரச பதவி. சூரியனுடைய அரச பதவி வேறு, செவ்வாயுடைய அரச பதவி வேறு. இவன் வலிமையினால் தான் வர முடியும். ஆண்மை இழப்பு. செவ்வாய் வந்து ஒரு காமத்துக்குரியவன். அந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் வலிமை இழந்து இருந்தால் ஆண்மை இழப்பு ஏற்படும். அது மட்டும் இல்ல, செவ்வாய் வந்து இரத்த குருதிக்கு மிக முக்கியமானவன். அதனாலதான் ஆண்மை இழப்புக்கு அது சொல்லப்படுகிறது. கல்வன். ஏன் கல்வனை வந்து செவ்வாய்க்கு சொல்றாங்க அப்படின்னா, இரவில மட்டுமல்ல பகல்லையும் கொஞ்சம் அதிகாரமாக மிரட்டி கொள்ளை அடிப்பவன். யாருக்கும் தெரியாம யாரையும் மிரட்டாம போய் திருடிட்டு வர்றவன் சனி. கண்ணுக்கே தெரியாம மகா கொள்ளை அடிப்பவன் ராகு. இந்த செவ்வாய் வந்து மிரட்டி வாங்குவான், கத்திய காட்டுவான், இந்த எடு, எல்லாத்தையும் எடு, கொடு அப்படிங்குவான். அந்த கல்வன் இந்த கல்வன். போர், செவ்வாயினாலே போர் தான், சண்டை, வலிமை, வீரம், இதுதான். பகைமை, சண்டைக்கு போயிட்டா அப்புறம் என்ன நட்பா வரும்? பகைமை தான் வரும். அப்ப அந்த பகைமையும் செவ்வாய் தான். பகைவர், பகைமை வந்தாலே பகைவர் தான். எப்படி அதை தொடர்பு படுத்தி கொண்டு வராங்கன்னு பாருங்க. அந்த செவ்வாய்க்கு காரகத்துவத்தை சொல்லும் பொழுது எப்படி தொடர்பு படுத்துறாங்க, எப்படி தொடர்பு படுத்தி கொண்டு வராங்கன்னு பாருங்க. இதனுடைய வேற்றுமையும் பாருங்க. மற்ற கிரகங்களுக்கு சொல்வதற்கும் இதற்கு சொல்வதற்கும் உள்ள வேற்றுமையும் புரிந்து கொள்ளுங்கள். அப்பதான் வந்து நம்ம பாடத்தை கத்துக்கும் போது ஒரு மனப்பாடம் பண்ணாம மனசுல பதிய வைக்க முடியும். பகைமர், பெருந்தன்மை. செவ்வாய் என்னடா பெருந்தன்மை? சந்திரனாவன் அள்ளி கொடுக்கறதுக்கு அதெல்லாம் கிடையாது. மனம் இழந்து கொடுக்கறது பெருந்தன்மை. சண்டைக்கு போறான், அவன் வந்து பணிஞ்சிட்டான், ஐயா என்ன விட்டுறியா, சரி போ போ. ஆனால் செங்கிஸ்கான் ஒருத்தர் இருந்தான், அவன் வந்து பெருந்தன்மை எல்லாம் கிடையவே கிடையாது. மன்னிப்பே கேட்டாலும் தலையை வெட்டான்னுவான். அவன் வேறு, அந்த சூரியன் அவன் செவ்வாய் கிடையாது, அவன் சூரியன். அவன் சொல்றதை எல்லாத்தையும் கேட்பானுங்க இந்த செவ்வாய். செங்கிஸ்கான் சொன்னதை எல்லாரையும் கேட்கக்கூடிய செவ்வாய் இருக்கானுங்க இல்லையா, அந்த படை தளபதிகள், படை வீரர்கள்லாம், அவங்களுக்கெல்லாம் பெருந்தன்மை இருக்காது. வெட்டுனா வெட்டுவாங்க.
அந்த பெருந்தன்மைங்கிறது பகைவர்களை மன்னித்தல், ஆழ்ந்த சிவப்பு வண்ண பொருட்கள் மீது விருப்பம். ஏன்னா செவ்வாய் வந்து சிவப்பு, செவ்வாய் கிரகம் வந்து சிவப்பு, அதனாலதான் அந்த சிவப்பு வண்ணத்தை இதுல கொடுத்திருக்காங்க. வடநாட்டில வந்து செவ்வாயை வந்து மங்கள்கரமாக நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டுல வந்து செவ்வாயை வந்து தோஷமாக நினைக்கிறாங்க. இது ரெண்டும் உள்ள வித்தியாசம். மங்கள்வார் அப்படின்னு செவ்வாயை வந்து வடநாட்டுல சொல்றாங்க, அது வந்து செவ்வாயை வந்து ரொம்ப மங்களகரமாக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து அதை வந்து ஆக்சுவலா ஒரு தோஷமாவே பாக்குறாங்க. அது சிவப்பு கிரகம், கோபத்துக்குரியவன், அவன் ஆபத்துக்குரியவன், ஆக்சிடென்ட்டுக்குரியவன், அதாவது விபத்துக்குரியவன் அப்படிங்கிற காரணத்துல பாக்குறாங்க. இந்த மாறுபாடு வந்து வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் உள்ளதுதான். எனவே சிவப்பு வண்ண பொருட்கள் மீது விருப்பம். தோட்ட காவல்காரன், இதென்ன காவல்காரன்? எல்லா காவல்காரனும் செவ்வாய் தாங்க. அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய செவ்வாய். செக்யூரிட்டிஸ், பாதுகாவலர்கள் எல்லாம் செவ்வாய் தான். அவங்க எல்லாம் சூரியனா இருக்க முடியாது. ஏன்னா இப்ப செக்யூரிட்டிஸ் வராங்க, பக்கத்துல பின்னாடி ஒரு 10 பேர் வராங்க, அவங்க வந்து ஆர்டர் பண்ண முடியாது. நம்ம சொல்றதை அவங்க கேட்கணும் இல்லையா? அப்ப சூரியன் வேறு, அந்த சூரியனுக்கு பாதுகாப்பாக வரக்கூடியவர்கள் செவ்வாய், அதான் காவல்காரர்கள். அது எங்க இருந்தாலும் காவல்காரர்கள் எல்லாமே செவ்வாய் தான். அது படை வீரர்களா இருக்கட்டும், அல்லது செக்யூரிட்டிஸா இருக்கட்டும், அல்லது வந்து பாதுகாவலர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அது தோட்டத்துல இருக்கக்கூடிய காவல்காரர்களும் செவ்வாய் தான். தாரை முழக்கம், இந்த சவுண்ட், செவ்வாயோட சவுண்டு, அந்த போர் முரசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முழக்கம் வந்து இந்த தாரை முழக்கம் வந்து செவ்வாய். நல்ல முழக்கம், தாரை முழக்கத்திலேயே மியூசிக்கல்லே அந்த ட்ரம் வாசிக்கிறதுலே வந்து வித்தியாசம் இருக்கு. சுக்கிரனுக்கு வந்து சுகம், சந்திரனுக்கு வந்து சந்தோஷம், செவ்வாய்க்கு வந்து போர் முரசு, அன்பு. அந்த அன்பு சந்திரனுக்கு இருக்கா, இந்த செவ்வாய்க்கு இருக்கிறது கொஞ்சம் முரட்டு அன்பா இருக்கான். அது சில படத்துல எல்லாம் நடிகர்கள் எல்லாம் நடிப்பாங்க பாருங்க, ஒரு முரட்டுத்தன்மா ஒரு அன்பை செலுத்துவாங்க. அது நாற்கால் விலங்கு. சூரியனுக்கும் சொன்னாங்க, சந்திரனுக்கும் சொன்னாங்க. நல்லா கவனம் பண்ணிக்கங்க. சந்திரனுக்கு நாற்கால் விலங்குன்னு சொல்றது பசு, எருமை, பால் தரக்கூடியது. இந்த செவ்வாய்க்கு நாற்கால் விலங்கெல்லாம் வந்து முட்டக்கூடியது, தாக்கக்கூடியது. இந்த பன்றி மாதிரி சில விஷயங்கள், காட்டு பன்றி எல்லாம் இருக்கு இல்லையா, சிலதெல்லாம், இதெல்லாம் தாங்கக்கூடியது. அதெல்லாம் செவ்வாய் வந்தா மோதிடும். காட்டெருமை, நீதி, நிறைய செவ்வாயின்னு சொன்னாலே அந்த போர்க்குணத்துடன் ரத்தத்தை வரவழைக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே செவ்வாய் தான். அரசர், இங்க வரக்கூடிய அரசர் வந்து யார்? செவ்வாயிலிருந்து வரக்கூடிய அரசர்.
அல்லது கப்பம் கட்டக்கூடிய அரசர். இவருக்கு எந்த பலனும் இருக்காது, இவர் எந்த இதுவும் செய்ய முடியாது. அரசனுக்கு, சூரியனுக்கு கப்பம் கட்டக்கூடிய செவ்வாய் வந்து ஒரு அரசனாக இருப்பார். ஆங்கிலேயர் காலத்துல வந்து நிறைய மன்னர்கள் வந்து கப்பம் கட்டி கொண்டிருந்தார்கள். அவர்களால் எந்த சட்டத்தையும் கொண்டு வர முடியாது. அவர்கள் சூரியனாக செயல்பட முடியாது. அவர் அரசர்கள் தான், சூரியனாக செயல்பட முடியாது. அந்த சூரியனாக இருக்கக்கூடிய அந்த அரசர்கள் செவ்வாயாக மாறிவிடுவார்கள். ஏன்னா கப்பம் கட்டுறாங்க, அவன் சொல்றதான் இவன் கேட்பான். அந்த அரசர்கள் முட்டாள். முட்டாள் என்பவன் செவ்வாய். ஏன்? அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. என்னடா இப்படி அவசரப்படுற, முட்டாத்தனமா செயல்படுறாங்களே. அந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் அவசரமாக செல்வான், வேகமாக செல்வான். அதனால்தான் விபத்து வரும்பொழுது செவ்வாயை சொல்வாங்க. வண்டி வாகனத்துல விபத்து வரும்பொழுது செவ்வாய் தான் வேகமா போவான். ஒரு ரோட்ல நீங்க போகும்போது ஒரு வண்டி வேகமா போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவன் செவ்வாய் தான். சந்திரன் பார்த்து பார்த்து போவான், அடுத்தவனுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டு போவான் சந்திரன். சுக்கிரன் வந்து பல பல பலன்னு போவான், போற வண்டியே வந்து கலகலன்னு இருக்கும். ஆனா அந்த செவ்வாய் இருக்கான் பாருங்க, அவன் வண்டி வேகமே வேகமா போவான். அந்த சைரன் வேற சவுண்ட வச்சுட்டு போவான். முட்டாள், சினம் சொல்லிட்டேனே, முட்டாளுக்கு வந்து இந்த கோபம் வந்தால் சினம் வேகம் பட்டாலே அவன் வந்து முட்டாள்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்ப செவ்வாய் வந்து சினத்துக்குரியவன், வலிமையை காட்டுவதற்காக சினமாக இருப்பான். அடுத்தது வெளிநாட்டு பயணம். இந்த செவ்வாயுடைய வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே பகைமையை வெல்வதற்காகவோ அல்லது போரில் கலந்து கொள்வதற்காகவோ இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் சண்டைக்கு கிளம்பிட்டாங்கன்னா 6 மாசம் ஆகும், 1 வருஷம் ஆகும். அலெக்சாண்டருக்கு சண்டைக்கு கிளம்பி கிட்டத்தட்ட பல வருஷங்கள் வந்து வீரர்கள் பயணம் பெற்றுக் கொண்டே இருந்தார்கள். அதெல்லாம் செவ்வாயுடைய பயணம். உறுதியான தன்மை. இந்த செவ்வாய் வந்து உறுதியான தன்மை என்னன்னா, சந்திரன் வந்து மனசு இறங்கிடுவான். ஆனா இந்த செவ்வாய் இருக்கான் இல்லையா, பழி வாங்க நினைப்பான். பகைமையை வளர்த்து கொண்டான் இல்லையா, இருடா உன்னை பாத்துக்கிறேன்னுவான். அவன் வந்து இறங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆதரவாளர்கள், செவ்வாயுடைய ஆதரவாளர்கள் தான் ரொம்ப நல்லவங்க. ஏன் கேட்டா நமக்கு பக்க பலமாக இருப்பாங்க. நெருப்பு, செவ்வாயுடைய நெருப்பு வேறு, சூரியனுடைய நெருப்பு வேறு, அது ஆதாரம். செவ்வாயுடைய நெருப்பு வந்து என்னன்னா, இந்த பற்றையில எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த இதெல்லாம் தயாரிப்பதற்கெல்லாம் பயன்படுத்துறாங்க இல்லையா, அந்த நெருப்புகள் எல்லாமே செவ்வாய். வாக்குவாதம், பகைமையை ஏற்படுத்தக்கூடியவர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடதானே செய்வாங்க. அதனால வாக்குவாதம் வந்து செவ்வாய் தான். பித்த நீர், இந்த பித்த நீர் வந்து ரத்தத்தின் சம்பந்தமானது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பித்த நீர் இருந்தால்தான் செரிமானத்துக்கு தேவையானது, ரத்தத்தை பிரிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது, உணவிலிருந்து ரத்த தன்மையை ரத்த அணுக்களை பிரிக்கக்கூடியது. வெப்பம், இந்த செவ்வாயுடைய வெப்பம் வேறு, இது வந்து அழிக்கக்கூடிய வெப்பமாக இருக்கும். புண் காயம், சண்டை சச்சரவுன்னு வந்துட்டாலே காயம் வரும், அந்த காயத்தால் புண் ஏற்படும், இதுல மாறுபாடே கிடையாது. அரசு சேவை, செவ்வாய் வந்து அரசனுக்கு கீழே வேலை செய்யறவன் தானே, அப்ப அவன் அரசன் சேவை தானே செய்யணும். அவன் மற்றவர்களுக்கு அரசனுக்கு சேவை செய்கின்றான். பகல், இந்த செவ்வாயுடைய பகல் வேறு, சூரியனுடைய பகல் நடுப்பகல். இந்த செவ்வாயுடைய பகல் வந்து கொஞ்சம் வெப்பம் ஏறும் பொழுது வரக்கூடிய ஒரு தன்மை. வானம், செவ்விய வானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வானம் செவ்விய வானம், செவ்வானம் சொல்லுவோம். பார்வை, கோப பார்வை. இந்த பார்வை வந்து சந்திரனை போன்ற அமைதியான அன்பான பார்வையா இருக்காது. குருவை போன்று ஒரு ஞான பார்வையா இருக்காது. இந்த செவ்வாயோட பார்வை கோப பார்வையாக இருக்கும். குள்ளர், இவரும் குள்ளர் தான். ஆனால் செவ்வாய்க்கு வந்து குள்ளர்னு சொல்றது வந்து ஹைட்ல தான் வரும், செவ்வாயோட ஹைட்ல தான் அது வரும். நோய், ரத்த சம்பந்தமான, ரத்த அணுக்கள் சம்பந்தமான நோய்களை உருவாக்குபவன் இந்த செவ்வாய் தான். புகழ், வீரத்தால் ஏற்படக்கூடிய புகழ். அரசர்கள் எல்லாமே வென்று வந்த பிறகு புகழ் தானே. எல்லா இன்னைக்கு ராஜராஜ சோழனை பத்தி பேசுறோம், எல்லாம் பேசுறோம்னா அந்த புகழ் தானே, வெற்றி கண்டதனால் தானே புகழ். வெற்றி அடையாமல் இருந்த அரசர்களோ அல்லது செவ்வாய் வீரர்களோ புகழ் பெற்றதாக சரித்திரமே கிடையாது. பகைமையை வென்றவர்கள் தான் புகழ் அடைவார்கள். வெள்ளியம், உடைவாள், சண்டைக்கு தேவை உடைவாள் இல்லையா, அதனால உடைவாள், ஈட்டி, நம்ம தான் ஏற்கனவே பார்த்துட்டோமே போர் தளவாடம்னு, அதுல வருது உடைவாள், ஈட்டி, இதெல்லாம் வந்தது. அமைச்சர், இந்த அமைச்சர் யாரு? சண்டை அமைச்சர் தான், ராணுவ அமைச்சர் தான் இந்த அமைச்சர். இவருங்க உணவுத்துறை அமைச்சராக இருக்க போறாரு, இது அது சந்திரன் தானே இருக்க போறாரு. இந்த அமைச்சர் வந்து செவ்வாய் வந்து ராணுவ அமைச்சர். உடல் உறுப்பு காயப்படுதல், சண்டைக்கு போனா உடல் உறுப்பு காயப்படும். இந்த செவ்வாயை பத்தி படிக்கும் பொழுது செவ்வாயுடைய காரக தத்துவத்தை சொல்லிட்டே வரும்போது நீங்க நல்லா கவனம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சண்டை, சச்சரவு, பகை, பகை, கோபம் இதுலயே வந்துட்டே இருக்கு பாத்தீங்களா. அப்போ உடல் உறுப்பு காயப்படுதல். நகைகள், செவ்வாயுடைய நகைகள் வந்து இந்த நகைகள் எப்படி இருக்கும்னா சுக்கிரன் மாதிரியோ சந்திரன் மாதிரியோ இருக்காது. இது வந்து மற்றவர்களிட்டிருந்து பறித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆமா, அந்த செவ்வாய் அல்லது நகைகளே வந்து கொஞ்சம் ஆயுதம் மாதிரி இருக்கும், ஆயுதத்துடன் நகைகள் இருந்தது. சுப்பிரமணிய கடவுள் முருகனை வந்து செவ்வாய்க்கு கொடுத்தாங்க. இளமை, இந்த செவ்வாய் வந்து காமத்துக்குரிய இளமை. இந்த இளமை வந்து காமத்துக்குரிய இளமை. சந்திரனுடைய இளமை வந்து இன்பமாக இருக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய இளம் வயது. இது வந்து இளமை வந்து செவ்வாய் வந்து 20 வயசுக்கு மேல இருக்கு இல்லையா, 24 25 வயசு. இது காமத்துக்குரிய, திருமணத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு இளமை. இந்த இளமை வேறு. காரம், செவ்வாய் காரம் வந்து பயங்கரமா இருக்கும். மிளகா காரமா இருக்கிறதெல்லாம் இந்த செவ்வாய் தான்.
அரச சேவை ஏற்கனவே சொன்னதுதான் அரச சேவை. மட்பாண்டம், மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடியது. செவ்வாய் மண்ணுன்னு சொல்லிட்டோம், நிலம் சொன்னோம் இல்லையா, அந்த நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாண்டம் மட்பாண்டம். தடைகள், செவ்வாயால் ஏற்படக்கூடிய தடைகள் என்ன? கோபத்தால சில தடைகள் வரும். வீட்டிலேயே சில பேர் கோபப்பட்டு அங்க போகாத அப்படின்னுவாங்க இல்லையா, இதெல்லாம் தடைகள் எல்லாம் கோபம் தான். அசைவ உணவு உண்ணதல், வேட்டைக்கு செல்பவர்கள் செவ்வாய், சண்டைக்கு போறவன் செவ்வாய். அவன் வீரமா இருக்கணும். அவன் என்ன செய்வான்? அசைவ உணவுகள் தான் உண்ணுவான். காட்டுக்குள்ள போவான், சண்டைக்கு போகும்போது காட்டை தாண்டி தான் போவான். அப்ப அவன் வேட்டையாடி, செவ்வாய் வேட்டையாடி பகையை வென்று அந்த அசைவ உணவுகளை தான் அவன் உண்ணணும். அதனாலதான் இது அசைவ உணவு உண்ணுதல். பிறரை கேலி செய்தல், செவ்வாய் தான் வலிமையானவன், நல்ல திமிர் பிடிச்சவனாச்சு, அதனால மற்றவர்களை கேலி செய்வார்கள். மனம் புண்படும்படி கேலி செய்வார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த செவ்வாயோட இது என்னன்னா மனம் புண்படபடி, அவன் கோபப்பட்டு அவனை தூண்டி விடுறது, அவன் சண்டைக்கு வாடாங்கிறது, வாடா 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 ராஜாங்கிறது. அப்போ கோபப்பட்டு வரக்கூடிய தன்மையை தூண்டுபவன் யாருன்னா செவ்வாய். பகைவரை அழித்தல், அதான் சண்டைக்கு போயாச்சுன்னா அவ்வளவுதானே, அழிக்கக்கூடிய தன்மை வந்து செவ்வாய் தான். கசப்பு ஏற்கனவே எல்லாம் பார்த்துட்டோம், புளிப்பு இதெல்லாம் பார்த்தோம், அதுல இருந்து இது கசப்பு. சண்டைக்கு போறவனுக்கு என்ன கசப்பு தான் வேணும். பின்னிரவில் வலிமை, இந்த செவ்வாய் வந்து பின்னிரவில் வலிமைனா காமத்தை தூண்டக்கூடிய நேரம்னு ஒண்ணு இருக்கு. அது இந்த இரவுல 10 மணி 12 மணிக்குள்ள ஒரு நேரம் வரும், அது செவ்வாயை சேர்ந்த நேரம். அது தங்கம், பூமிக்கு அடியிலிருந்து சுத்தமாக கிடைக்கக்கூடிய தங்கம். வீரம், மீண்டும் மீண்டும் அதே சொல்றாங்க, வீரம். பகைவரின் வலிமை, அந்த பகைவருடைய வலிமையை செவ்வாய், இந்த பக்கம் செவ்வாய் வலிமை குன்றி இருந்தால் எதிராளி வந்து வலிமை பெற்று விடுவார். அவனுடைய வலிமையும் செவ்வாய் தான், நானும் செவ்வாய், எதிராளியும் செவ்வாய் தான். செவ்வாய் செவ்வாய் தான் சண்டை போட முடியும். ஆழ்ந்த ஞானம், செவ்வாய்க்கெல்லாம் ஆழ்ந்த ஞானம் என்பது ரொம்ப அரிது. அவன் வந்து சண்டைக்கு போகும்போது நம்ம அசோகர் இருக்கார் இல்லையா, அசோகர் மாதிரி சில அரசர்களுக்கு தான் அந்த ஞானம் பிறக்கும். எல்லா சண்டையும் பார்த்துட்டு ரத்தத்தெல்லாம் பார்த்துட்டு அட ஏண்டா இதெல்லாம், கிருஷ்ண பகவான் இவர் அர்ஜுனன் வந்து வில்ல தூக்கி போடுவார் இல்லையா, அந்த ஞானம் அவருக்கு வில்லையே தூக்கி போட்டாலும் கிருஷ்ணர் திரும்ப எடுத்துக்கலான்ட்டார். அது வேறு, பகவத்கீதையுடைய தன்மை வேறு. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த செவ்வாய் வீரர்களாக இருந்தாலும் அந்த ஆழ்ந்த ஞானம் ஒண்ணு வரும் பொழுது ரொம்ப ரேரா தான் இருக்கும். வலிமையுடைய மனிதன், அது செவ்வாய்னாலே வலிமை தான். நடத்தை, நல்நடத்தை. என்ன நல்நடத்தை? செவ்வாயா இருந்தாலும் கோபக்காரனா இருந்தாலும் கொஞ்சம் நல்லவனா இருப்பாங்க சில பேர். பிரம்மா, கோடாரி, வெட்டக்கூடிய கோடாரி, வன அலுவலர். செவ்வாய் வந்து காடை சார்ந்ததுனால வன அலுவலர், கிராம தலைவன், ஒரு நிர்வாக தலைவன், இவங்கெல்லாம் வந்து சூரியன் கிடையாது. நல்லா கவனம் பண்ணிக்கங்க. கிராம தலைவன் வந்து சூரியன் கிடையாது, செவ்வாய். அரசனுடைய பேருக்கு கேட்டு செய்வான். அரசனுடைய பார்வை, அரசன் இப்படி பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல நிற்கக்கூடிய தளபதி உடனடியாக வேலை செய்வான். அரசன் வந்து இப்படி பார்த்து ஒரு காரியத்தை சொன்னான்னா உடனடியாக அந்த தளபதி வேலை செய்வான். அதுதான் அரச பார்வை. நீர் சிறுநீர் கடுப்பு. சிறுநீர் கடுப்பு ஏன் வருது? வெப்பம் அதிகமாகும் போது சிறுநீர் கடுப்பு வரும். சதுரம் பொற்கொல்ல, நான் ஏற்கனவே சொன்னாலே அந்த செவ்வாயுடைய நெருப்பு வந்து இதுலதான் வரும். மாதிரி பொருட்களை உருவாக்கக்கூடிய நெருப்பாதான் இருக்குன்னு சொன்ன இல்லையா, கொள்ளு பற்றையில இருக்குன்னு. அதற்காக தான் இதை சொல்றாங்க பொற்கொல்ல. மோசக்காரர். என்ன மோசக்காரர்? செவ்வாய் கோபக்காரன் இல்லையா? அதனால நம்ம யார வேணாலும் பாத்துக்கலாம், ஏமாத்துவோம், அவன் வேணா சண்டைக்கு வரட்டும், வந்தானா பாத்துக்கலாம், அவனை என்ன வேணா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த மோசக்காரர்கள் பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றுவார்கள். வா சண்டைக்கு வாடா, பணத்தை கேட்டுருவியான்னு. அதெல்லாம் இந்த சண்டைக்கு வரனே இருப்பவன் எல்லாம் மோசக்காரர்கள் தான். நெருப்பு பிடித்த இடம். செவ்வாய் வந்து நெருப்பு பிடித்த இடம் ஏன் சொல்றாங்கன்னா, சண்டைக்கு போகும்பொழுது அங்க கொளுத்தி போட்டுருவாங்க இந்த இடத்தெல்லாம். ராஜேந்திர சோழன் வந்து வாதாபி கொண்டான் அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது வாதாபியே எரிச்சான், ஃபுல்லா எரிச்சுட்டான். அதெல்லாம் நெருப்பு பிடித்த இடம். அது எல்லாமே செவ்வாய். நல்ல உணவு. செவ்வாய் வந்து இரத்தக்காரகன் சம்பந்தமானதுனால, ரத்தத்தை உருவாக்கக்கூடியவங்களால நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்பவன். மெலிந்த உடல், டயட்ல மாதிரி இருப்பான். செவ்வாய் வந்து அதிக உணவை சனி மாதிரி சாப்பிட மாட்டான், சனி மாதிரி அள்ளி அள்ளி சாப்பிட மாட்டான். மெலிந்த உடல். வில் வித்தை. அது வந்து நம்ம சண்டை, செவ்வாய் வந்து சண்டைக்காரன் சொல்லும் போது வில் வித்தை. குருதி, ரத்தம். இந்த செவ்வாயை படிச்சுட்டே வந்தீங்கன்னாலே தெரியும், சண்டை சச்சரவு ரத்தம் இதுதான் இருக்கும். இது குருதி ரத்தம். தாமிரம், அழகிய துணி. செவ்வாயுடைய துணி வந்து போர்க்களத்துக்கு செல்லும் போது ஒரு அழகிய துணி இருக்கும் இல்லையா, அது சுக்கிரன் மாதிரி கிடையாது. இந்த அழகிய துணி வந்து பாதுகாப்பாக இருக்கும். தெற்கு திக்கு, தெற்க வந்து எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா செவ்வாய்க்கு சொல்லியிருக்காங்க. தெற்க. கிழக்கு வந்து சூரியன், அது போல செவ்வாய் வந்து தெற்கு. இப்போ தெற்கில் விருப்பம். ஏன் தெற்கில் விருப்பம்? தெற்கிருந்தல் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து அரசர்கள்ட்ட தோத்துட்டாங்கன்னா இறப்பதற்கு வந்து தெற்கு நோக்கி இருத்தல் அப்படிங்குவாங்க, வடக்கு நோக்கி இருத்தல்வாங்க. தெற்கு பக்கம் இருந்து கொண்டு வடக்கு நோக்கி இருப்பார்கள். மன்னிக்கணும், அதுதான் தெற்கு பக்கம் இருந்து கொண்டு வடக்கு நோக்கி இருப்பார்கள். அந்த வடக்கு நோக்கி இருந்தால் மரணத்தை தருவார்கள். அது தெற்கில் விருப்பம். சினம், கோபம், செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய அவமான செயல், அடுத்தவனை அவமானப்படுத்துதல். வீடு, இங்க திரும்ப வந்தாச்சு, செவ்வாய்க்கு வீடு. இதை தான் நம்ம ஜோதிடத்துல சொல்லிட்டே இருப்போம், வீடு வீடுன்னு. நிலம், வீடு. படைத்தலைமை. செவ்வாய் வந்து ஒரு தளபதின்னு சொல்லியாச்சு, அது வந்து படைத்தலைமை. ஆயுதம், சாமவேதம், உடன்பிறப்பு. இதுவும் நம்ம ஜோதிடத்துல அடிக்கடி சொல்லக்கூடியது. செவ்வாய்கள் வந்து உடன்பிறப்பு. ஏன் உடன்பிறப்பை வந்து செவ்வாய்க்கு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அரசன் சூரியனுக்கு பக்கபலமாக இருப்பது வந்து ஒரு தளபதி. அவன் உடன்பிறப்பு போல நமக்கு எல்லாத்திலையும் உதவி செய்வான் இல்லையா? அதே போல நம்மளுடைய உடன்பிறப்புகள் தான் நமக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். அது இன்னைக்கு இருக்காங்களா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் உடன்பிறப்புகள் கண்டிப்பாக தேவை.
இரும்பினால் ஆன மண்வெட்டி, இந்த மண்ணை கொத்த இடங்கள்லாம் மண்வெட்டி எல்லாம் வந்து செவ்வாய். வன விலங்குகளை பராமரித்தல், வன விலங்குகளை வேட்டையாடுதல், எல்லாம் வன விலங்குகளை செய்வது எல்லாமே செவ்வாய் தான். விடுதலை, பகைவரை பிடித்த பிறகு விடுதலை செய்த போ அப்படிங்கிறது. பிடிவாதம், இல்லைங்க அவனை அடிச்சே கொள்ளுவேங்க, நான் விடமாட்டேன் அவனை அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருப்பவர்கள் எல்லாம் செவ்வாய். செவ்வாய் எல்லாமே கோபக்காரன் தான். நிலம், மீண்டும் அதே நிலம் தான் வருது. நடுவர், நீதிபதி. இந்த செவ்வாய் வந்து நீதிபதியாக இருந்தால் என்னன்னா கோபப்பட்டுக்கிட்டே இருப்பார். அடுத்தது பாம்பு. பாம்பு வந்து செவ்வாய், ரத்தத்தை உறிஞ்சக்கூடியது, ரத்தத்தை முறிக்கக்கூடிய விஷத்தை வைத்திருப்பான் இல்லையா, விஷப்பாம்புகள் ரத்தத்தை முறிக்கக்கூடியது. இதே சந்திரன்ல பாம்பு வந்தா அது நீர் பாம்பு, அது ஒண்ணும் விஷத்தை கடிக்க முறிக்காது. இந்த செவ்வாயில இருக்கிறது வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய விஷப்பாம்புகள். பாம்பு, உலகம், இந்த உலகத்தை செவ்வாயின்னு சொல்றான், ஏன்னா நிலத்தை சார்ந்தது. பேச்சு, கோப பேச்சுகள், நிலையற்ற தன்மை, எண்ணம், நிலையற்ற தன்மை மற்றும் எண்ணம். என்னன்னா செவ்வாய் வந்து கோபப்படுவான், அப்புறம் மாறுவான், திரும்ப கோபப்படுவான். இவன் ஒரு நிலையற்றவன், வேகமானவன், அதிவேகத்துக்குரியவன், அதனால கொஞ்சம் நிலையற்றவனாக இருப்பான். வாகனம் ஏறுதல், இங்கதான் அந்த வண்டியில ஏறுது நான் சொன்னேன் இல்லையா, வண்டியை வேகமா ஓட்டுவான்னு சொன்னேன் இல்லையா, அந்த வாகனம் ஏறுதல் வந்து இந்த செவ்வாய் தான். குருதி சிந்துதல், குருதி உறைதல், இது ரெண்டையும் நல்லா கவனம் பண்ணீங்க. ரத்தம் சிந்துதல் அல்லது ரத்தம் உறைந்து போகுதல், ரத்தத்தை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் தான். வெட்டுதல், குத்துதல் எல்லாமே செவ்வாய் தான். எனவே இந்த செவ்வாயை பற்றியும் செவ்வாயுடைய தன்மையை பற்றியும் இன்று நாம் பார்த்தோம். இதே போன்று நாம் அடுத்து மற்ற மற்ற கிரகங்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். இதனுடைய தன்மையை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இதே போல் ஆய்வுடன் பார்த்தால் ஒவ்வொரு கிரகத்தன்மையும் புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.